இந்த ஒரு சட்னி இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டில் பண்ணுற எல்லா சாப்பாட்டுக்குமே வந்து அது கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சட்னி அப்படின்னு கேட்டிங்கன்னா புதினா சட்னி தாங்க. புதினா சட்னி வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வைக்க தெரியும். பட் அதெல்லாம் எது கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சில பேருக்கு தெரியாது. நான் வந்து நிறைய சாப்பாட்டுக்கு வச்சு சேர்த்து சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. என்னென்ன சாப்பாடு கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னா காய் சாதம், பிரியாணி, தக்காளி சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், ஏன் சப்பாத்திக்கு கூட பார்த்திங்கன்னா இந்த புதினா சட்னி சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். நம்ம வந்து தோசை இட்லிக்கு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் செய்கிற எல்லா சாப்பாட்டுக்குமே வந்து இந்த புதினா சட்னி வந்து துவை மாதிரியும் அரைச்சிக்கலாம், நம்ம சட்னி மாதிரியும் அரைச்சிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து வீட்டில் வந்து பண்ணியிருக்கோம் புதினா சட்னி. அடுத்தது பார்த்திங்கன்னா 2 கரண்டி மாவை ஊற்றி அது கைக்கும் வலிக்காமல் கரண்டிக்கும் வலிக்காமல் வெளியால் மெல்லமாக அப்படியே தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா மெல்லிசான தோசை வந்து ரெடி. அது கொஞ்சம் தோசை வந்து வெந்ததுக்கப்புறம் அது மேலே வந்து லேஸ்னாப்புல அப்படியே நெய்யை விட்டோம்னா நெய் தோசை, அவ்வளோதான். தோசை சுட்டு எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது குண்டு தோசை தம்பிக்கு தான். தம்பிக்கு வந்து பல்லு இல்லை, அதனால வந்து குண்டாக தான் தோசை ஊற்றி அதில் வந்து சட்னியில் வந்து ஊற வச்சு தான் நான் வந்து கொடுப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்டி 2 கரண்டி மாவு விட்டாலும் 2 தடவை மூணு தேய் அவ்வளோதான் தேய்ச்சி அதை வந்து இட்லி பானை மூடியை வச்சு மூடி வச்சுருவேன், அவ்வளோதான். தோசை வந்து ரெடி ஆகிடு. இது வந்து ஊத்தாப்பம் மாடலில் இருக்கும், நம்மளும் வந்து சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச சட்னிக்கு நம்ம வந்து தாளித்து சட்னி வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ கருவேப்பிலை, கடுகு, பெருங்காயத்தூள் போட்டு சட்னியை வந்து தாளித்து எடுத்தாச்சு, அவ்வளோதாங்க. சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசையும் புதினா சட்னியும் தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தம்பிக்கு இப்படி தான் வந்து நம்ம கொடுப்போம் வந்து தோசை. எந்த ஒரு சட்னியோ சாம்பாரும் வச்சாலும் அதில் வந்து ஊற்றி நான் வந்து ஊற வச்சுருவேன். இந்த சட்னி வந்து திக்காக இருக்கிறதுனால நான் வந்து தடவி வந்து ஊற வச்சுருக்கேன். அவனுக்கு வந்து பல்லு கிடையாது மென்று சாப்பிட்றதுக்கு. இது மாதிரி ஊற வச்சு கொடுத்தோம் அப்படின்னா இட்லி ஊற்ற சில நேரத்தில் அலுப்பாக இருந்தால் கூட தோசையை ஊற்றி அதில் சட்னியை போட்டு ஊற வச்சுட்டேன் அப்படின்னா அவன் போட்டு புட்டு புட்டு கொடுத்தாலும் சாப்பிட்ருவான், இல்லை நான் ஊட்டி விட்டாலும் அவன் சாப்பிட்டு.